அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 2.25 ஏக்கரா அருமையான தார் ரோடு பேஸில் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் கள்ளிமந்தையம் ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 2.25 ஏக்கராவுக்கு தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 375 அடி அந்த ரேஞ்ச் வருங்க. 2.25 ஏக்கராவுக்கு இவ்வளோ தார் ரோடு பேஸ் இருக்கிறது மிகப்பெரிய விஷயங்க. அருமையான செம்மண் பூமி, கிழக்கு பார்த்த மாதிரியுமே வாஸ்து முறைப்படியுமே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து ஒரு 15-16 கிலோமீட்டர் தூரம் தான் வருங்க. அதே நேரத்தில் தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் பைபாஸ் ரோட்டிலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில், 4 வழிச்சாலையிலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாகவே ப்ளைன் லேண்டுங்க, எம்டி லேண்டு. இது வந்து சர்வீஸ் வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலுமே பூமி ஒட்டியே லைன் போயிட்டுருக்குங்க. உங்களுக்கு விவசாய பர்பஸ்க்கு இது வந்து அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அருமையான இடம். அதே நேரத்தில் கமர்ஷியல் பர்பஸ்க்கு ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு எல்லாமே இது வந்து சூட்டபுள் ஆகக்கூடிய இடம்ங்க. இது வந்து 2-3 பேர் சேர்ந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட சேர்ந்து கூட வாங்கிக்கலாங்க. ஃபுல்லாக ரோடு பேஸ் வர்றதுனால ஃபுல்லாக ரோடு பேஸாகவே பிரித்து பிரித்து கூட பண்ணிக்கலாங்க, கிரையம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அருமையான இடம், ரீசேல் பர்பஸ்க்குமே இது வந்து சூப்பரான இடம்ங்க. பைபாஸ் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கம். இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது ரொம்பவுமே ரேருங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் சொல்கிறது ஒரு ஏக்கரா வந்து 25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கள்ளிமந்தயத்திலிருந்து இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 கிலோமீட்டர் தூரம் தான் வருங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது ரொம்பவுமே ரேரு. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.